Madhava Jaya Kunja Bihari Jaya Radha Madhava Jaya Kunja Bihari Jaya Gopi Janavallabha Jaya Girivaradhari Jaya Girivaradhari Jaya Gopi Janavallabha Jaya Girivaradhari Jaya Girivaradhari. Yashodanandana Vraja Janaranjana Yashodanandana Vraja Janaranjana Yamuna Tira Vanajari Yamuna Tira Vanajari Jaya Radha Madhava Jaya Kunja Bihari Jaya Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shrivasadi Gaur Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Jaya Prabhupada Jaya Prabhupada Prabhupada Srila Prabhupada Jaya Guru Deva Guru Deva Guru Deva Srila Guru Deva Nitai Gaura Hari Bol Hari Bol Hari Bol Nitai Gaura Hari Bol. Shri Prabhupada की जय, श्री गुरुदेव की जय, अनंत कोटि वैष्णवंद की जय, भगवद गीता ग्रंथराज की जय। அனைவருக்கும் இன்றைய வகுப்பிற்கு வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகிறது பகவத் கீதை உண்மை உருவில் நான்காவது அத்தியாயம், உன்னத அறிவு, ஸ்லோகம் பதம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது. பதம் முப்பத்தி எட்டு. நஹி ஞானேன சத்ருஷம் நஹி ஞானேன சத்ருஷம் பவித்ரம் இஹ வித்யதே பவித்ரம் இஹ வித்யதே தத்ஸ்வயம் யோக சம்சித்தஹ தத்ஸ்வயம் யோக சம்சித்தஹ காலேனாத்மனி விந்ததி காலேனாத்மனி விந்ததி. நஹி ஞானேன சத்ருஷம் பவித்ரம் இஹ வித்யதே தத்ஸ்வயம் யோக சம்சித்தஹ காலேனாத்மனி விந்ததி. ந இல்லை, ஹி நிச்சயமாக, ஞானேன ஞானத்துடன், சத்ருஷம் ஒப்பிடுகையில், பவித்ரம் புனிதமானது, இஹ இவ்வுலகில், வித்யதே இருக்கின்றது, தத் அது, ஸ்வயம் தானே, யோக பக்தியில், சம்சித்தஹ பக்குவமடைந்தவன், காலேன காலப்போக்கில், ஆத்மனி தன்னில், விந்ததி அனுபவிக்கிறான். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாத் கி ஜாய். மொழிபெயர்ப்பு: இவ்வுலகில் உன்னத ஞானத்தைப் போலச் சிறந்ததும் தூய்மையானதும் வேறொன்றும் இல்லை. இத்தகைய ஞானமே எல்லா யோகங்களையும் முற்றிய பழமாகும். பக்தி தொண்டின் பயிற்சியினால் இதனை அடைந்தவன் காலப்போக்கில் இந்த ஞானத்தை தன்னில் அனுபவிக்கிறான். பொருளுரை: உன்னத ஞானத்தை பற்றி நாம் பேசுகையில் ஆன்மீக உணர்வின் அடிப்படையில் பேசுகின்றோம். உன்னத ஞானத்தை போன்று தூய்மையானதும் சிறந்ததும் வேறெதுவும் இல்லை. அறியாமையே நமது பிணைப்பிற்கு காரணம். ஞானமே நமது முக்திக்கு காரணம். இந்த ஞானம் பக்தி தொண்டின் பழுத்த பழமாகும். உன்னத ஞானத்தில் நிலை பெறும்போது அமைதியை வேறெங்கும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் ஒருவன் அமைதியை தன்னிலேயே அனுபவிக்கின்றான். வேறு விதமாக கூறினால் ஞானமும் அமைதியும் கிருஷ்ண உணர்வில் முற்று பெறுகின்றன. இதுவே கீதையின் இறுதி முடிவு. பதம் முப்பத்தி ஒன்பது.
ஸ்ரத்தாவாங் லபதே ஞானம் ஸ்ரத்தாவாங் லபதே ஞானம் தத்பர சம்யதேந்திரியः தத்பர சம்யதேந்திரியः ஞானம் லப்த்வா பராம் சாந்திம் ஞானம் லப்த்வா பராம் அடைந்தாள், பராம் பரம, சாந்திம் அமைதி, அசிரேன வெகு விரைவில், அதிகச்சதி அடைகிறான். மொழிபெயர்ப்பு: உன்னத ஞானத்திற்காக தன்னை அர்ப்பணித்து புலன்களை அடக்கக்கூடிய நம்பிக்கையுடைய மனிதன் அந்த ஞானத்தை அடைய தகுதி வாய்ந்தவனாவான். அதனை அடைந்த பின் வெகு விரைவில் பரம ஆன்மீக அமைதியை அவன் அடைகிறான். பொருளுரை: கிருஷ்ண உணர்வின் ஞானம் கிருஷ்ணரின் மீது திடமான நம்பிக்கையுடையவனால் அடையப்படுகிறது. கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதால் உயர்ந்த பக்குவத்தை அடைய முடியும் என்று எண்ணுபவன் ஸ்ரத்தாவான், நம்பிக்கையுடையோன் எனப்படுகிறான். இதயத்தை எல்லா பௌதீக களங்கத்திலிருந்தும் தூய்மைப்படுத்தக்கூடிய ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராம ராம ராமா ஹரே ஹரே எனும் மந்திரத்தை உச்சரிப்பதாலும் பக்தி தொண்டினை பயிற்சி செய்வதாலும் இந்த நம்பிக்கை அடையப்படுகின்றது. இது மட்டுமின்றி புலன்களையும் கட்டுப்படுத்தியாக வேண்டும். கிருஷ்ணரின் மீது நம்பிக்கை கொண்டு புலன்களை அடக்குபவன் தாமதமின்றி கிருஷ்ண உணர்வின் ஞானத்தில் எளிதாக பக்குவத்தை அடைய முடியும். ஹரி ஓம் தத்ச. மங்களாச்சரணம். ஓம் அக்ஞானந்தமிரந்தஸ்ய ஞானஞானசலாகயா சச்சுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீகுரூன் ஸ்ரீயுதபுதகமலம் ஸ்ரீகுரூன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்கரஜாதம் சஹகனரகுநாதான்விதாம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ணச்சைத்தன்யதேவம் ஸ்ரீராதாகிருஷ்ணபாதான் சகனலலிதா ஸ்ரீவிசாகான்விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி वृषभानुसुते தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதருभ्यश्च கிருபா சிந்துभ्येव च பதிதானாं பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரபக்தவிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஷ்டாய பூத்லே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதே தேவி கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசாரிணி. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஷ்டாய பூத்லே ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி நிதி நாமினே. ஆச்சாரிய பதாய டாகர் பிரபாதாரிணி கௌரவதாம் தாய் நகர கிரமதாரிணி. ஹரி ஓம் தத்சத். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாம் அத்தியாயம் நான்கு உன்னத அறிவை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அத்தியாயத்தில் இப்போ இந்த பதத்தையும் சேர்த்து முப்பத்தி நாலாவது பதத்திலிருந்து நாற்பத்தி இரண்டாவது பதம் வரைக்கும் உன்னத அறிவின் சுருக்கத்தை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். போன வகுப்பில் பார்த்ததற்கு தொடர்ந்து இன்று முப்பத்தி எட்டாவது ஸ்லோகமும் முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகமும் கூட உன்னத அறிவின் சுருக்கத்தை பற்றி பேசப்படுகிறது. இதில் பார்த்தோம் அப்படின்னா பதம் முப்பத்தி எட்டில் உலகத்தில் உன்னத ஞானத்தை போல சிறந்தது தூய்மையானது வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஞானமே வந்து எல்லா யோகத்தினுடைய முற்றிய பழம் அப்படின்னு நாம் பார்க்கிறோம். நம்ம வந்து பலவிதமான வழிமுறைகளில் பகவானை அடையலாம். கர்மா, ஞானா, தியானா, பக்தி நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இதில் இந்த கலியுகத்தில் வந்து பக்தி யோகம் தான் எல்லா இதிலிருந்தும் யோகத்தை விட சிறந்தது வந்து பக்தி யோகம் தான். ஏன்னா மற்ற யோகங்களெல்லாம் வந்து நம்மளுடைய இலக்கை அடைவதற்கு நிச்சயம் கிடையாது. ஆனால் பக்தி யோகத்தில் கண்டிப்பாக நாம் நம்ம இலக்கை அடையலாம் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கிறோம். மற்ற யோகத்தை நாம் கம்பேர் பண்ணும்போது. ஸோ இந்த உன்னத ஞான உணர்வின், அதாவது ஆன்மீக உணர்வின் அடிப்படையில் வந்து நம்ம பார்த்தோமே ஆனால் இந்த உன்னத அறிவு வந்து மிகவும் தூய்மையானது, மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லி இங்கே விளக்கப்பட்டிருக்கிறது. நாம் பகவத் கீதை அத்தியாயம் பதினெட்டில் அறுபத்தி ஆறாவது பதம், அதாவது சரணாகதி ஸ்லோகம் நாம் பார்க்கலாம். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அஹம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுஜஹ. கிருஷ்ணன் சொல்கிறார், எல்லாத்தையும் விட்டுட்டு என்னை சரணடை, என்னை சரணன்னா நீ பயப்படவே வேண்டாம், கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் சொல்கிறார். கண்டிப்பாக நான் உன்னை கூட்டிக் கொண்டு போவேன் பகவான் நமக்கு நிச்சயப்படுத்தி கூறுகிறார். அதனால் நாம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பகவான் மேல் நம்பிக்கை வைக்கணும். பக நம்பிக்கை இதிலிருந்து தான் தொடங்குகிறது. பக்தி வந்து எங்கேருந்து தொடங்குகிறது அப்படின்னா ஸ்ரத்தா, நம்பிக்கை, அதிலிருந்து தொடங்குகிறது.
நம்ம பார்க்கலாம். ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜனக்ரியா, அனர்த்த நிவிருத்தி, நிஷ்டா, அசக்தி, ருச்சி பாவா, பிரேமா, இதெல்லாம் வந்து படிகள் பக்தியை அடைவதற்கு. எங்கேருந்து தொடங்குகிறது என்றால் நம்பிக்கையில் தொடங்குகிறது. ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தால் போதும், ஒரு சின்ன துளி நம்பிக்கை இருந்தால் போதும், அதிலேருந்து தொடங்குகிறது பக்தி. பக்தி யோகம் எல்லாத்தையும் விட சிறந்தது அப்படிங்கிறத திருப்பி திருப்பி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லை, உன்னத அறிவை அடைவதற்கான வழி என்ன அப்படின்னா வந்து கிருஷ்ண உணர்வு. கிருஷ்ண உணர்வின் மூலமாக நாம் வந்து உன்னத அறிவை நாம் அடைந்து விடலாம். கர்மா இருக்குது, தியானா இருக்குது, தியானம் இருக்குது. ஆனால் இந்த கலியுகத்து வாழ்க்கை நமக்கு பார்த்தோன்னா எப்போ நம்ம சாவோம்னு நமக்கு தெரியாது. நூறு வருடம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் எல்லாரும் நூறு வருடம் வாழ்கிறோமா? ஆவரேஜாக பார்த்தோன்னா சயின்டிஸ்டாக சொல்கிறாங்க ஐம்பது வயசு தான். இப்போ முப்பது வயசில், இப்போ கோவிட் வந்துட்டு அப்புறம் பாருங்க, முப்பது முப்பத்தஞ்சு வயசுல நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. இருபத்தஞ்சி முப்பது சொல்லவே வேண்டாம். நிறைய சின்ன சின்ன பசங்க ஹார்ட் அட்டாக், முப்பத்தி நாலு வயசுலாம் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போகிறாங்க. ஏன்? வாழ்வாதாரம் அப்படி இருக்குது, வாழ்க்கை முறை அப்படி இருக்குது, உணவு முறை அப்படி இருக்குது. இந்த கலியுகத்தில் எப்போ இறப்பு வரும், என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. ஆனால் எல்லாரும் என்ன பண்ணிகிட்ருக்காங்க? பாகவதத்தில் நாம் பார்க்கலாம், ஏழாவது அத்தியாயம், ஏழாவது காண்டம் ஐந்தாவது அத்தியாயம் முப்பதாம் முப்பதாம் ஸ்லோகத்தில் பிரகலாத் மகாராஜ் சொல்கிறார், புனஃ புனஃ சர்வித்த சர்வனானாம், மெல்லுவதே மென்று கொண்டிருக்கிறார். எல்லாருமே சாப்பிட்டதே அப்படி போட்டு மென்னுக்கிட்டே இருக்கும். மென்னுக்கிட்டே இருந்தால் என்ன வரும் சொல்லுங்க? சாப்பிட்டதே சாப்பிட்டுன்னு தான் எப்படி இருக்கும் வரும்? சக்கை தான். அதில் ஸ்ரீல பிரபுபாதர் ஒட்டகத்தினுடைய உதாரணத்தை சொல்கிறார். ஒட்டகம் என்ன பண்ணும் அப்படின்னா முள் செடியை திங்குமா. திங்கும்போது அதனோட நாக்கு முள்ளால் கீறுமா, அதுலேருந்து ரத்தம் வருமா, அந்த ரத்தத்தை கூட அது சுவைத்து திங்குமா. அதுக்கு தெரியறதில்ல, அதனுடைய ரத்தத்தை அது சுவைத்து தின்று கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த கலியுகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம என்ன பண்ணுறோம், எப்படி இருக்கிறோம், எந்த வழி, எந்த இலக்கு, என்ன இலக்கு, இதெல்லாம் கூட நம்ம தெரியாமல் இருக்கிறோம். ஆனால் ஒரு சின்ன நம்பிக்கை பகவான் மேல் வைத்து பக்தி யோகத்தில் நாம் ஈடுபட்டோமே ஆனால் கண்டிப்பாக நாம் இங்கே சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு? அமைதி. அமைதி வந்து வேற எங்கேயுமே தேட வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்குள்ளேயே நமக்கு நமக்குள்ளேயே நமக்கிட்ட இருக்கிறது அமைதி. சந்தோஷமும் அமைதி வெளியில் கிடையாது, நமக்குள்ளே நாம் வைத்து கொண்டிருக்கிறோம். பக்தி யோகத்தின் மூலமாக, பகவான் பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக அதை நாம் அனுபவிக்கலாம். இதில் தான் முற்று பெறுகிறது அப்படின்னு சொல்லி கீதையை சொல்கிறது. ஸோ பகவானை நாம் சரணடைந்தோமே ஆனால், பக்தியில் ஈடுபட்டோமே ஆனால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அபய சரணார, பய என்றால் பயம், அபய என்றால் பயமே கிடையாது. அவருடைய சரணாரவிந்தம், அவருடைய பாத கமலத்தில் தாமரை போன்ற பாத கமலத்தில் நாம் சரணடைந்தோம் என்றால் நாம் எதற்குமே கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எப்பொழுதுமே மகிழ்ச்சி, ஆனந்தம், நமக்கு எப்பொழுதும் அமைதிதான். ஐந்தாவது அத்தியாயம் பகவத் கீதை இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தில் சாந்திக்கான ஃபார்முலா சொல்கிறார், பீஸ் ஃபார்முலா. பகவானே சொல்கிறார், போக்தாராம் யக்ஞ தகப்சாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஹிருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்தி மிருச்சதி. கிருஷ்ணர் தான் எல்லாமே. நாம் அது தெரிந்து கொண்டோமே ஆனால் சாந்திக்கு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது தெரியாமல் சாந்தி தேடின்னு எல்லாரும் என்னென்னவோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் அவசியமே கிடையாது. நம்ம பகவான் மேல் பக்தி தொண்டில் ஈடுபட்டோமே ஆனால் கண்டிப்பாக நமக்கு கிருஷ்ணர் வழி நடத்துவார். பக்தர்கள் நம்மை வழி நடத்துவார்கள். அதையும் நாம் பார்க்கலாம். இந்த உன்னத அறிவு வந்து நமக்கு கிட்டுமே ஆனால் எவ்வளோ உன்னதமானது அப்படின்னா, ஒரு காட்டில் காட்டின் ராஜா யாரு? சிங்கம். சிங்கம் கர்ச்சித்தா பெரிய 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 மிருகம் என்னன்னா யானை. யானை கூட சிங்கத்தினுடைய கர்ஜனை கேட்டு ஓடி போயிடும்.